nagore dargah kanduri விழாவினை முன்னிட்டு சிறப்பு ஏற்பாடாக ஆற்காடு முப்பது ஹஜ்ரத் சையது சபீர் அலிசா ஹுசைனி காதிரி சர்வரி குரூப் ஏற்பாட்டின் பேரில் நாகூர் தர்கா தலைமாட்டு வாசல் அருகே சிறப்பு கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் முஹம்மது நபி அவர்களது தலைமுடி, தாடி முடி, தலைப்பாகை துணி மற்றும் சவூதி அரேபியாவில் உள்ள ஹீரா மலை குகையின் கற்கள், புனித காபாவின் கருப்பு திரை துணி ஆகியவையும் ஹஜ்ரத் அலி, ஹஜ்ரத் அபூபக்கர், ஹஜ்ரத் உமர், ஹஜ்ரத் உஸ்மான்கனி, ஹஜ்ரத் அமீர் ஹம்சா, ஹஜ்ரத் இமாம் ஹுசைன், ஹஜ்ரத் இமாம் ஹசன், ஹஜ்ரத் உவேஷ்கரணி, ஹஜ்ரத் இமாம் பாகர், ஹஜ்ரத் இமாம் ஜாஃபர் சாதிக், ஹஜ்ரத் ஜெயினுலாபிதீன், ஹஜ்ரத் மூசா காலிம், ஹஜ்ரத் அலிரசா ஆகியோரது தாடி முடிகள், ஹஜ்ரத் மொய்தீன் அப்துல் காதர் ஜீலானி மற்றும் ஹஜ்ரத் காஜாமிதீன் ஆகியோரது தாடி முடி மற்றும் தலைமுடிகளும், ஹஜ்ரத் அலி, ஹஜ்ரத் காஜாமொய்தீன் ஆகியோர் பயன்படுத்திய தலைப்பாகை துணிகளும் மற்றும் தலைசிறந்த வலியுல்லாக்கள் பயன்படுத்திய துணிகளும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதற்கான ஏற்பாடுகளை நாகூர் தர்கா சாஹிப்மார்கள் சங்கம் செய்திருந்தது. திரளான பக்தர்கள் கண்காட்சியை பார்வையிட்டனர்.